கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நானும் என்னுடைய அருமை மகளும் சேர்ந்து ஒரு பாடல் பாட போகிறோம். ரொம்ப நல்லவருங்க நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நமக்கு நல்லவராக இருக்கிறார், நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். எங்களோடு சேர்ந்து அந்த பாடலை பாடுறீங்களா? ரொம்ப தெரிஞ்ச பாடல் தான் உங்களுக்கு. பாடலாமா? இயேசுவே நீ நல்லவர், இயேசுவே நீ நல்லவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர், எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. இயேசுவே எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்கிறேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்கிறேன். இயேசுவே நீ நல்லவர், இயேசுவே நீ நல்லவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர், எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ரொம்ப நல்லவராய் நம்ம கூட இருந்து நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். எங்களுடைய குடும்பம் அதை உணர்ந்திருக்கிறது. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். அவர் ரொம்ப நல்லவருங்க. இந்த உலகத்துல எல்லாரும் நம்மளை விட்டு போயிடலாம், ஆனா அவர் நம்ம விட்டு கூட நம்மளை விட்டு போகாத தேவனுங்க. அவர் நம்மை மறக்காத தேவன், நம்மை நேசிக்கின்ற தேவன். அதனால நீங்க அவரை எந்த சூழ்நிலையிலையும் அவர் மறுதளிச்சிடாதீங்க, அவர் விட்டு விலகிறாதீங்க, அவர் கூடயே இருங்க. அவர் உங்களை வல்லமையாக நல்ல விதமாக வழிநடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு காத்திருக்கிறீங்களா? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்தி காத்துக் கொள்வாராக.
ஆமென்.
ஆமென். God bless you.